அதோடு மட்டுமல்ல, ஆறிலிருந்து இங்கே இருக்கிற ஒன்பது வரையும் படிக்கின்ற மாணவர் அத்தனை பேருக்கும் இருபது லட்சம் டேப் வழங்குவதற்கும் அரசு நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறது என்பதை நான் நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் மடிக்கணினிக்கு அடுத்ததாக இந்த பணிகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்ற நோக்கம் இந்த அரசுக்கு இருக்கிறது. அதன் அடிப்படையிலே உங்கள் சகோதரர்கள் சகோதரர்கள் இருக்கிற சகோதரிகள் இருக்கக்கூடும். அவர்களுக்கு எதிர்காலத்தை மனதில் கொண்டுதான் பல்வேறு திட்டங்களை இந்த அரசு நிறைவேற்றுவதற்கு அரசு நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறது. நீங்கள் நமக்கு இருக்கிற பிரச்சனை என்ன என்று சொன்னால், ஆங்கிலத்தை நீங்கள் சரளமாக பேச வேண்டும் நோக்கம் உங்களுக்கு இருக்கிறது. அத்தனை பேரும் பெற்றோருக்கும் மாணவர்களுக்கும் அதை கற்றுக் கொடுப்பதற்காக இரண்டாயிரம் வார்த்தை நாங்கள் தேர்வு செய்ய இருக்கிறோம். அப்படி தேர்வு செய்ததற்கு பிறகு சாப்ட்வேர் மூலமாக இந்த மாணவர்கள் சரளமாக ஆங்கிலத்தை கற்றுக்கொள்வதற்கு அடுத்த மாதம் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதையும் நான் நேரத்திலே மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் யாரை சந்தித்தாலும் உங்களது கூச்சம் இல்லாமல் அவரிடத்திலே சரளமாக பேசுவதற்கு இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதையும் நான் நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வருகின்றிருக்கிற நான் பார்க்கின்ற போது இங்கே பார்த்தேன், இதைத்தான் நான் இன்றைக்கு எண்ணி பார்க்கிறேன். இதில் ஒரு நம்முடைய இந்த நிறுவனம் என்பது இன்றைக்கு தனியார் நிறுவனமாக இருந்தாலும் கூட ஒரு சிறப்பான முறையிலே ஒரு அமைதியோடு ஒழுக்கத்தோடு அதே நேரத்தில் சிறந்த கல்வியை உயர்ந்த கல்வியை தரக்கூடிய நிறுவனமாக இந்த கல்வி நிறுவனம் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை காணுகின்ற போது உண்மையிலே நெஞ்சார மனதார நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன் என்று சொன்னால் இயேசுபிரான் அதைத்தான் சொன்னார், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொன்னார். அதே போலதான் இஸ்லாமிய பெருமக்களிடத்தை குரானில் ஒன்று சொல்கிறார்கள், இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்வதை என்பார். அதே போலதான் இந்து மதம் சொல்கிறது கீதையிலே, கேட்பதை கொடுப்பவனை கிறிஸ்தா கிறிஸ்தா என்று சொல்கிறார். எல்லாரும் கேட்டால் கொடுக்கும், கேட்காமலே கொடுக்கக்கூடியவர் மனிதனை மிக்க தலைவராக இருந்து மறைந்து மறையாமல் நெஞ்சுகளே இருக்கிற புரட்சி தலை அம்மா என்பதை நான் நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படிப்பட்ட புரட்சி தலைவர் ஆட்சி இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படி அவரை வழிநடத்திக் கொண்டிருக்கிற தமிழக முதலமைச்சர் உங்களுக்காக எந்த திட்டத்தை வேண்டுமானாலும் நிறைவேற்றுவதற்கு அரசு நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறது. ஆகவே மாணவராக இருக்கிற நீங்கள் எதிர்காலத்தில் சிறந்த கல்வியாளராக, உயர்ந்த கல்வி பெறக்கூடியவராக, இந்த நாட்டிற்கும் தேசத்திற்கும் பக்தியுள்ளவராக நீங்கள் நடைபெற வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் இங்கே வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.